బుద్ధి ఊ అంటావా అమ్మావా ఊ ఊ. కిందులవుతాడు నల్ల నల్ల.
யாரெல்லாம் பால் குடிப்பீங்களோ அவங்கெல்லாம் மில்க்னு கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் பால் பிடிக்காது, டீ மட்டும்தான் குடிப்பேனோ அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் டீன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ப்ளீஸ் கீதா, என்னை ஏத்துக்கோ கீதா. ப்ளீஸ் கீதா, என்ன வேலை மட்டும் சொல்லாத கீதா. ப்ளீஸ் கீதா, கீதா தெரியாம பட்ட கீதா. ப்ளீஸ் கீதா, என்ன மன்னிச்சிரு கீதா. எவ்வளவு வேணா அடி கீதா, ஆனா வேணாம் மட்டும் சொல்லாத கீதா. ப்ளீஸ் கீதா, கீதா ப்ளீஸ் கீதா.
கைய பிடிச்சுக்கிட்டா நான் உன்னை ஏத்துக்கணுமா?
கீதா, கீதா அப்படி இல்ல கீதா.
நீ எனக்கு வேண்டாம்.
கீதா, கீதா ப்ளீஸ் ப்ளீஸ்.
மியா கலிப்பாக்கு ஒரு கவி சொல்லுங்க. அதுக்கு நான் தரமா பண்ணினோம். கோயிலுக்கு போனா கும்பிடுவாங்க சாமி. எங்க அக்கா மியா கலிப்பா தான் கொலை சாமி.
அடி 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 பொசிஷன் ஆயிட்டேன். அடி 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 பொசிஷன் இருக்கேன். அடி பொசிஷன் ஆயிட்டேன். அடி அடி.
துவைச்சு வெளியே போட்டா என்ன கேக்குறாங்க தெரியுமா? என்னம்மா இது, இந்த ட்ரெஸ் தான் வீட்டுக்குள்ள போட்டு சுத்துறியா அப்படின்னு கேக்குறாங்க. பார்த்தா இதுக்கு முன்னாடி ஒரு இதே மாதிரி ஒரு கிரீன் கலர் ட்ரெஸ் இருந்தது. அது என்னாச்சு, அதை துவைச்சிட்டு சரி இங்க போட வேணாம் மாடி மேல போட்டுக்கலாம் அங்க கொண்டு போய் போட்டா பக்கத்து வீட்டு பொண்ணு அதை ஆட்டையை போட்டு போயிடுச்சு. கொடுத்து வச்ச மைக்கு. இது போட்டிருக்கேன்.
Dame un grr. ¿Un qué? Un grr. ¿Qué? Un grr. Un grr. Un grr.
அந்த மாதிரி வண்டி என்ன விலை இருக்கும்?
அந்த காரா மச்சான்?
ஆ.
ஒரு 5 லட்சம்.
போய் அதை வாங்கினு வா, போ.
இல்ல மேடம், நான் வந்து போகல மேடம். இதுவாக தான் வந்து ஃபோன் பண்ணி என்ன வர சொன்னது.
செருப்பால அடிப்பேன் குணா. குணா பேசுறீங்க இங்கே நான் உன்னை செருப்பால அடிப்பேன். தப்பான பொண்ணு மேடம். யாரோட யார் சொல்லு, இல்ல நான் உன்னை செருப்பால அடிப்பேன்.
என்னடி இது?
செருப்பால அடிப்பேன் நானு. செருப்பு.
சரி சரி, செருப்பு ரெண்டு பேத்துக்கிட்டையும் தான் இருக்குது.
தேவதை அம்மா, காம தேவதை. நல்லா பேசுறது, நல்லா ஊம்புவேன். அக்கா அக்கா என் மூளை சூப்பரா இருக்குன்னு ஒருத்தன் சொல்லுவான். என் மூளை.
சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.